ஹலோ, என் பேர் லோகநாதன் கணேஷ். நான் 2019 RRB NTPC எக்ஸாமில் செலக்ட் ஆகிட்டு 2023 வந்து ஜூனியர் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி கனரா பேங்க்கில் வந்து IBPS clerks exam எழுதி கனரா பேங்க்கில் செலக்ட் ஆயிருந்தேன். இப்போ பேங்க் ஜாப்க்கும் ரயில்வேக்கும் மெயின் டிஃப்ரென்ஸ் என்னென்னு நான் ஃபீல் பண்ணேன்னா வந்து அங்கே வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுச்சு. Because நீங்கள் கிளரிக்கலில் இருக்கும்போதெல்லாம் பெருசாக தெரியாது. பட் ஆஃபீஸர் நான் பார்க்கும்போது அவங்க டெய்லி 8, 9லாம் போவாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியோட நல்ல ஒரு குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வேறஸ் நீங்கள் ரயில்வேஸில் நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, எல்லாருமே ஈவன் நான் கிளரிக்கல் கேடரில் இருந்தாலும் சரி, ஆஸ் வெல் அஸ் ஆஃபீஸர் இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 6 அதுக்கெலாம் போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு மேஜரான டிஃப்ரென்ஸ் அதான் நான் ஃபீல் பண்ணேன். அண்ட் அங்கே வந்து ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஷ் ஹேண்ட்லிங் இருக்கும். அண்ட் லோன் ப்ராசஸிங்லாம் நீங்கள் இன்கேஸ் என்பிஏலாம் ஸ்லிப் ஆச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் டோட்டலாக லயபிளாக இருப்பீங்க. பட் இங்கே வந்து அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு பெரிய ரிஸ்க் இல்லை. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்கள் மேலே கேடர் வைஸ் மேலே போகும்போது தான் உங்களுக்கு அது வரும். ஸோ அதெல்லாம் இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம், இங்கே வந்து வீக்கெண்ட்ஸ் வந்து இங்கே போத் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து ஆஃப். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் அண்ட் ஃபோர்த் சாட்டர்டே மட்டும் தான் உங்களுக்கு வந்து லீவ் இருக்கும். ஸோ மற்ற எல்லா சாட்டர்டேஸும் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் லீவ் எடுக்கிறதுமே வந்து நீங்கள் பேங்க் ஜாபில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Because நீங்கள் அந்த பிரான்ச் நீங்கள் மட்டும் தான் வந்து ஒன்லி கேஷியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லீவ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. இங்கே அப்படி இல்லை, கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த டிஃப்ரென்சஸ்லாம் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட்கான நம்ம குவாலிஃபிகேஷன் அண்ட் போஸ்டிங் லொக்கேஷன் இதெல்லாம் வந்து ஃபர்தராக நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம பேட்டர்ன் பார்த்துக்கலாம். பேட்டர்ன் வந்து 3 ஸ்டேஜாக நடக்கும். CBT 1, CBT 2 and typing test. Skill test வந்து இப்போ மற்ற ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைக்கோமெட்ரிக் அந்த மாதிரி நடக்கும். இப்போ JAA பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் தான் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். CBT 1ல் பார்த்தீங்கன்னா 100 கொஷின் இருக்கும். 30 aptitude, 30 reasoning and 40 general awareness. CBT 2ல் 120 questions, 35 apti, 35 reasoning and 50 general awareness. So third stage வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். டைப்பிங் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து 30 வேர்ட்ஸ் பர் மினிட் அடிக்கணும், which is லோயரில் நீங்கள் அடித்தா போதும். மிஸ்டேக்ஸ் வந்து 5% மிஸ்டேக் அலவுடு. எங்களுக்கு நடந்தப்போ வந்து 10 மினிட்ஸ் இருந்தால் அந்த டெஸ்ட் இருந்துச்சு. ஸோ இது வந்து மேண்டேட்ரி, இது கண்டிப்பாக பாஸ் பண்ணும். இது நீங்கள் இன்கேஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் அந்த மொதல் 2 ஸ்டேஜ் கிளியர் பண்ணிங்கனாலுமே வந்து நான் டைப்பிங் டெஸ்ட் என்ன இருக்கோ அந்த வேலை தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ இது ரொம்ப க்ரூஷியல். நீங்கள் வந்து முன்னாடியே கொஞ்சம் டைப்பிங் அப்பப்போ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் என்ன இம்பார்ட்டண்டான விஷயம்னா CBT 1 வந்து குவாலிஃபைங் நேச்சர், ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணால் போதும். பட் இதுதான் CBT 2 தான் உங்களுக்கு வந்து மெரிட்டுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மார்க் தான் உங்களுக்கு வந்து மெரிட் ஸ்கோர் டிட்டர்மைன் பண்ணுறது. இது முடிச்சிட்டோன்னே தான் நெக்ஸ்ட் இது வரும். இப்போ நம்ம ஜாபோட குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி ஆர் ஈக்குவலண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு போதும். அண்ட் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 to 33 years.
அண்ட் ஓபிசிக்கு 3 இயர்ஸ் லிமிட் இருக்குது. அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் லிமிட் இருக்குது. மெடிக்கல் குவாலிஃபிகேஷன் இப்போ NTPC போஸ்ட்டில் வந்து நிறைய டிஃபர் ஆகிறதே, மேஜரான டிஃப்ரென்ஸ் வரதே வந்து மெடிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ் தான். Because ஆப்ரேஷனில் வந்து கொஞ்சம் டிமாண்டிங்காக இருக்கும் மெடிக்கல் குவாலிஃபிகேஷன். வேறஸ் நீங்கள் ministerial job like senior clerk and junior accounts assistant அதெல்லாம் எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் லிபரலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஐசைட் பார்த்தீங்கன்னா வந்து 6/12 டிஸ்டன்ஸ் விஷன் இருக்கணும், 0.6 நியர் விஷன் இருக்கணும். ரெண்டுமே with or without glasses. நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் நீங்கள் கிளியர் பண்ணிட்டோன்னே எடுப்பாங்க. அதில் வந்து ECG, hernia, hydrocele, X-ray, urine, sugar, pressure, eye டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. ஐ டெஸ்ட்டில் உங்களுக்கு கலர் பிளைண்ட்னஸ் அதெல்லாம் பார்ப்பாங்க. அண்ட் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் விஷன், நியர் விஷன்லாம் அங்கேயே செக் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை உங்களுக்கு. அது கொஞ்சம் லிபரலாக தான் இருக்கும். பட் ஹெர்னியா, ECG மட்டும் கொஞ்சம் பார்ப்பாங்க. மற்றபடி எதுவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காது மெடிக்கலை பொறுத்த வரைக்கும். இப்போ ஜேயோட ப்ரொமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட்டு, அது வந்து லெவல் 6. நீங்கள் 3 இயர்ஸ்லேயே அது அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டாக டிஃபால்ட்டாக வந்து ப்ரொமோட் ஆயிருவீங்க. பட் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரொமோட் ஆகிறதுக்கு அப்பெண்டிக்ஸ் 2Aன்னு ஒரு மேண்டேட்டரி எக்ஸாம் இருக்குது. அது குவாலிஃபைங், ஐ மீன் அது நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும். அது பண்ணாதான் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன். அப்புறமேட்டு நீங்கள் ஏ ஆகிறீங்க ஆட்டோமேட்டிக்காக. அண்ட் இப்போ upon clear of completion of 3 years of service வந்து உங்களுக்கு டேரெக்டாக அப்பெண்டிக்ஸ் 3Aவும் நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ 3A முடிச்சுட்டு உடனே நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து லெவல் 8க்கு போயிடலாம். Officers post, senior section officer, travelling inspector of accounts and inspector of stores accounts, இந்த 3 போஸ்ட்டில் எது வேணால் போடுவாங்க. அண்ட் அது முடிச்சுட்டு LDC டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் வந்து AFA இல்லை ADFM ரெண்டு போஸ்ட்டில் ஏதாவது, ரெண்டுமே வந்து கெசட்டட் போஸ்ட்டு. உங்களுக்கு அதுக்கடுத்து வர ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே சீனியர் பேசிஸ் ப்ரொமோஷன் தான். அப் டு நீங்கள் லெவல் 12 வரைக்கும் நீங்கள் வந்து போகலாம், டெப்டி CEO வரைக்கும் போகலாம் நீங்கள். ஸோ இதுதான் வந்து NTPCலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்டஸ்ட் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் JL தான் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கிளர்க் இருக்கும், லெவல் 2, அதுவுமே NTPCயில் தான் வரும். பட் அது வந்து நான் கிராஜுவேட் போஸ்ட்டு. அது வந்து upon completion of 3 years வந்து நீங்கள் அப்பெண்டிக்ஸ் 2A முடிச்சுட்டு நீங்கள் JA promote ஆகிடலாம். ஜேயோட ஒர்க் வந்து மெயின்லி வந்து மூணு செக்டரில் வந்து கிளாஸிஃபை ஆகும். டிவிஷனில் இருப்பீங்க, இல்லை டிராஃபிக் அக்கௌண்ட்ஸில் இருப்பீங்க, இல்லை ஒர்க் ஷாப், ஸ்டோர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி மிஸ்லேனியஸ் இருப்பீங்க. டிவிஷனில் வந்து உங்களுக்கு 6 டிவிஷனில் இருக்க ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து நீங்கள் இருப்பீங்க. அதில் வந்து பிரைமரி ஜாபே உங்களுக்கு பில் பாசிங் அந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராக்ட்ஸோட பில் பாசிங், அதை பெட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ டிராஃபிக் அக்கௌண்ட்ஸ் வந்து ஆல் ஓவர் சதர்ன் ரயில்வேயோட இன்கம் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. லைக் உங்களுக்கு income in the sense passenger earnings, அப்புறமேட்டு டிடிஏ போடுற ஃபைன், அதெல்லாம் ஆடிட் பண்ணுறது, அந்த மாதிரியான இதெல்லாம் ஒர்க்லாம் இருக்கும். அண்ட் ஒர்க் ஷாப் அண்ட் ஸ்டோர்ஸ்னால் அந்த ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் அதுக்கான அக்கௌண்டிங்லாம் பார்ப்பாங்க அவங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பெரிய ப்ராஜெக்ட்ஸ் லைக் புது ஸ்டேஷன் வந்து ஓப்பன் பண்ணுறது அண்ட் புது புது ட்ராக்கெல்லாம் வந்து லே பண்ணுறது, அது ரிலேட்டட் அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதுதான் மெயினான ஒர்க்கு. ஜேயோட பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெவல் 5. இதோட பேசிக் பே பார்த்தீங்கன்னா 29,200. உங்களுக்கு வந்து இன் ஹேண்ட் வந்து அரௌண்ட் வந்து 50,000 வந்துடும். அண்டு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் ப்ரமோஷன் NTPC வந்து JA தான் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ JA நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எங்கே போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பிளேசஸ்லாம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். மெட்ராஸ், சேலம், திருச்சி, மதுரை, ட்ரிவாண்ட்ரம், பாலக்காடு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சென்னை ஜோன் நீங்கள் RRB Chennai choose பண்ணும்போது உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த மூணு லொக்கேஷன்லாம் போடுவாங்க. அண்ட் ட்ரிவாண்ட்ரம் சூஸ் பண்ணும்போது இந்த மூணு லொக்கேஷன்ஸ். ஸோ சவுத் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து ட்ரிவாண்ட்ரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. பட் எங்களோட ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு ட்ரிவாண்ட்ரம் அப்போ JA போஸ்டிங்கே இல்லை. சென்னையில் இருக்கவங்களே டிவிசி அண்ட் பாலக்காடு எல்லாமே போஸ்டிங் வந்து அலாட் பண்ணாங்க. ஸோ இது ரெண்டு இந்த ஆறு டிவிஷனுமே கம்ப்ரைஸ் பண்ணதான் சதர்ன் ரயில்வே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா JA வந்து உங்களுக்கு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வைஸும் சரி, ப்ரொமோஷன் வைஸும் சரி, எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணுற ஒரு ஜாபாக இருக்கும். இப்போ வேகன்சிஸும் நிறைய இருக்குது இன்டர்னலாக. ஸோ எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Thank you.